சம்பா பிரியாணி டெம்டி ஆகுதா கேட்கும்போது?
அதான் பார்க்குறேன் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு.
இது வந்து சீரக சம்பா ரைஸு, பாஸ்மதி ரைஸ் தான் பிரியாணியாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஸோ இப்போ சீரக சம்பாவில் செய்வோம் பிரியாணி. ஆனால் நம்மளோட ஃபேவரட்டு சீரக சம்பா தானே. mutton biryani நிறைய செய்வோம் முன்னாடிலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் எடுத்துருக்கேன். அதில் எக்ஸ்ட்ரா வந்து கூட ஆட் பண்ணியாச்சு. 1.5 டம்ளர் சீரக சம்பா ரைஸு. ஸோ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஊறட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வழவழப்பு தன்மை இருக்கும். இந்த ரைஸில் வழவழப்பு தன்மை இருக்கும். ஸோ அதை நல்லா வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி, எப்போவுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் வந்து ஆட் பண்ணணும் ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. chicken biryani, சீரக சம்பா சிக்கன் பிரியாணி நல்லா டெம்டி ஆகிற மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிடுமா. சீரக சம்பா அரிசி வாங்கிட்டு வந்து பிரியாணியே செய்யவே இல்லை, அப்படியே இருக்குது. ஸோ அதனால் பிரியாணி கொஞ்சம் காரம் சாரமாக இன்றைக்கி செய்வோம் சாப்பிட. நல்லா ஸ்பைசஸ் சேர்த்தோம் பிரியாணி, அப்போ தான் நல்லாயிருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா பிரியாணி மாதிரி நம்ம செய்ய போகிறோம் வீட்டில். ஃபஸ்ட்டு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் பவுடர். ஏன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் ஆட் பண்ண மாட்டோம். ஸோ இப்போ ஆட் பண்ணுறதோட சரி. பிரியாணி மசாலா ஒரு 2 ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், ஒரு 2.5 சேர்த்துக்கிறேன். ஏன்னா பிரியாணிக்கு கொஞ்சம் நல்லா மசாலா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கர்டெல்லாம் ஆட் பண்ணுறோம் இல்லையா, பட் அதனால நம்மளுக்கு அந்த மசாலா ஒரு ஸ்பூன் அளவு கூட இருக்கணும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.25 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் ஆயிலில் வதக்கும் போதும் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு வந்து சேர்த்துக்குவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கல் உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வேணும்னா கூட பிரியாணி வந்து தாளிச்சிட்டதுக்கப்புறம் கூட பார்த்துக்கலாம். ஸோ சீரக சம்பாவில் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் ஆன மாதிரி இருக்குது. கேர்டு பிரியாணிக்கு நான் எப்பவுமே வந்து பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து செய்வேன். ஏன்னா இந்த நம்ம மசாலாலாம் போட்டு தாளிச்சிட்டு சிக்கன் போட்டோம்னா அது வந்து ஹாட் வாட்டரில் பாயில் பண்ண மாதிரி இருக்கும். பட் சிக்கன் ஸோ அந்த பிரியாணி ஃபீல் வந்து பட் வராது. ஸோ அதுக்காக தான் நான் எப்பவுமே சரி, நான் பிரியாணி குக் பண்ணாவே இப்படி தான் வந்து குக் பண்ணுவேன். மட்டன் ஆகட்டும் சிக்கன் ஆகட்டும் ஃபஸ்ட்டு நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுருவேன். 1 ஹவரோ ஹாஃப் அன் ஹவரோ வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இந்த மாதிரி அந்த மசாலாலாம் அப்சர்வ் பண்ணி ஸோ அந்த சிக்கனு பிரியாணி சாப்பிடும்போது நல்ல ஒரு ஃபீலாக இருக்கும். பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாவில் நல்லா கொஞ்சம் நம்ம எப்படி சேர்ப்போமோ மசாலா ஆயிலில் எண்ணெயில் சேர்ப்போம் இல்லையா, இது 10 கிலோனாலே சரி 20 கிலோனாலே சரி பிரியாணியே 50 கிலோ செஞ்சால் கூட நம்ம இந்த மாதிரி தான் வந்து நான் செய்வேன். ஸோ அது என்னுடைய இது நான் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் எனக்கு பிடிக்கும்.
அரை கிலோ பாய்.
என்ன அது அரை கிலோ பாய்?
சிக்கன்.
இல்லை பாய், பாய் 10 கிலோ கறி வேணும் பாய் அப்படின்னு. மசாலா வந்து நல்லா வந்து ஊறட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவரில் 1 ஹவர் வந்து இந்த மசாலாவில் ஊறுச்சுன்னா நம்ம அப்படியே ஈஸி தான். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு ஆயில் கொஞ்சம் கீ போட்டு வதக்கணுமா, இந்த மசாலா அப்படியே மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிட்டு ரைஸ் போட்டால் முடிஞ்சிச்சு பிரியாணி. ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இதை நல்லா ஊறட்டும், பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. குக்கர் வச்சுருக்கேன். ஸோ ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து சேர்த்தாச்சு. ஹீட் ஆகிறதுக்கு நல்லா ஹை ஃப்ளேம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஹீட் ஆகிடும். கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன். வதங்கும் போது கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து மசாலாவில் சேர்த்துட்டு இருக்கோம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்கோம். சரியாக போயிடும். ஏன்னா நம்ம தண்ணியெலாம் வச்சோம்னா அது கரெக்டாக போயிடும். ஸோ வந்து நல்லா இது வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், பார்த்துக்கலாம். ஒன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா காரத்துக்கு சேம் மெத்தடு தான். ஸோ இதில் வந்து தக்காளி கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். சீரக சம்பாக்கு வந்து தக்காளி கம்மி பண்ணிக்கணும், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். இது வதங்கட்டும். ஸோ அதுக்குள்ளே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் பச்சடி வந்து ரெடி பண்ணிட்டேன். ஆனியன் பச்சடி. ஸோ அதுக்கப்புறம் பாயில் எக். ஸோ இப்போ இது வந்து நான் கொஞ்சம் வதங்கட்டும், வதங்கினதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா பிரியாணினாவே இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கணும். ஸோ அதனால தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து வதக்கிடலாம். வதக்கிட்டு இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிகிற மாதிரி நம்மளுக்கு குழையிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின்னெல்லாம் நல்லா மசிஞ்சணும். ஸோ அந்த அளவுக்கு குக் பண்ணிட்டு பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. ஸோ வதங்கினதுக்கப்புறம் நம்ம மேக்னெட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போது நம்ம மசாலா போட்டு வச்சுருந்த சிக்கனு 1 ஹவர் வந்து நல்லா வந்து ரெஸ்ட் எடுத்துச்சு.
இப்போ டியூட்டி பார்க்குது. 1 ஹவர் ரெஸ்ட் அடிச்சு இப்போ டியூட்டி பார்க்குது. என்ன டியூட்டி பார்க்குது?
சாப்பிட்ற டியூட்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா 1 ஹவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆயில், இந்த மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாம். இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா லேயர் பிரியாணி செய்வாங்க. ஸோ அந்த மெத்தடாக அந்த மசாலா நம்ம வந்து சேர்க்கறது. இதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு ரைஸ் வந்து பாதி, அதாவது ஒரு 40% வந்து குக் பண்ணி லேயர் லேயராக வந்து சேர்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா லேயர் பிரியாணி வந்து செய்வோம். பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அதில் தான் செய்யணும். லேயர் பிரியாணி சூப்பராக இருக்கும். ஸோ மசாலா பார்த்திங்களா எப்படி இருக்குது? இந்த சிக்கனில் வந்து ஹைலைட்டே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்கிற பிரியாணி ஹைலைட்னா நம்மளுக்கு அந்த ஹாட் வாட்டரில் பாயில் பண்ணி எடுத்த மாதிரி தெரியாது. நல்லா அந்த மசாலாலாம் அப்செட் ஆகி தான் சூப்பராக இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷன்றதை ஒரு 10 நிமிஷமாக ஆயிடுச்சு. நல்லா இந்த மசாலாவோட அடி பிடிக்காம நம்ம இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைஸு, இது வந்து ரைஸ் வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சரி, ரைஸ் வந்து சேர்த்துக்கிறேன். லைட்டாக தண்ணி தான் இருக்கும் அதில் வந்து கரெக்டாக தண்ணி வந்து அளவு வச்சுட்டா சரியாக போயிடும் நம்மளுக்கு.
எவ்வளோ தண்ணி வைக்கிறது அளவு?
2.5
எவ்வளோ அரிசி போட்ட?
2 வாளி எடுத்திருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் அரை வாளி வந்து அரிசி எடுத்தேன். ஏன்னா நீங்கள் வந்து சொன்னீங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு செய் பிரியாணி அப்படின்னீங்க. ஸோ அதுக்காக தான் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா 2.5 அளவுக்கு வாளி தண்ணி எடுத்திருக்கேன். இந்த மசாலா இருக்குல்ல, இதிலே சேர்த்துக்கலாம். இந்த அரிசியை நம்ம எப்படி வேணா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த அரிசி மட்டும்தான் நம்ம சென்டரில் இப்படி இப்படி பண்ணணும். ஸோ இந்த அரிசி நம்ம இந்த மாதிரி கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். 2 வாளி நான் வந்து அரிசி, அப்புறம் அரை வாளி அரிசி நான் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கீ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் வந்து 2 குழிக்கரண்டி நெய் வந்து எடுத்திருக்கேன். எப்படி இருக்குது சீரக சம்பா? கொத்தமல்லி வந்து போட்டுக்கலாம். புதினா வந்து வாங்கிட்டு வரல, இதுவே வந்து கொத்தமல்லி வீட்டில் இருந்ததுனால தான். இப்போ பிரியாணி நீங்கள் பிரியாணி செய்யவே கூடாது அப்படின்ற ஒரு மெயின் செட்டில் தான் இருந்தேன் நான். இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்பவும் பிரியாணி செய்வேனா அப்படின்னு நினச்சேன் இதுக்கப்புறம். ஸோ சரி செஞ்சுருவோம், சீரக சம்பாவில் வந்து செய்வே இல்லையா, ஸோ அதனால தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இந்த மசாலாலாம் இதை வச்சு 2 விசில் குக்கரில் வந்து மூடி போட்டு ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். chicken biryani நம்ம வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் இல்லை, இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சீரக சம்பா வந்து ரைஸ் தான். ஸோ பாயில் எக்கு, அதுக்கப்புறம் வந்து ராய்த்தா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து லிவர் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து லிவர் ஃப்ரை, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன்.
லிவர் ஃப்ரை.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பிளேட்டிங் பார்த்துக்கலாம் வாங்க. குலோப் ஜாமுன் நான் சாப்பிடவே இல்லை செஞ்சதுலேருந்து, இன்றைக்கி தான் சாப்பிட்லான்னு பிரியாணிக்காகவே நான்
சாப்பிட வேண்டியதானே, ஏன் சாப்பிட வேணாம்னு சொன்னாங்க?
யாரும் சொல்லலை, நான் தான் செஞ்சேன், நான் தான் சாப்பிட்ணும்.
ம் ம்.
நீங்கள் கேட்கவே இல்லையே என்ன. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்டிங்கில் சீரக சம்பா chicken biryani. ஸோ வந்து பீஸ் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பீஸோட ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு குக் ஆகிருக்குது. நான் வந்து ஒரு 3 விசில் வந்து வச்சேன் குக்கரில். ஸோ வந்து பிரியாணி சீரக சம்பானாவே நல்ல மணமாக இருக்கும் பிரியாணி. ஸோ நாங்கள் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பாவில் mutton biryani தான் நாங்கள் செய்வோம். ஸோ வந்து ஒரு பாயில் எக்கு, அதுக்கப்புறம் ராய்த்தா ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் த்ரோட்டு பெயின் இருக்குது, அதனால நான் கொஞ்சம் அதிகமாக எடுக்கல. சிக்கனுடைய லிவர் ஃப்ரை எடுத்துக்கிறேன். இது எனக்கு தான், இது என் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக குலோப் ஜாமுனுடைய இது வந்து கிரேவி வேணும்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கிரேவி இப்படி சேர்த்து சாப்பிட மாட்டேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரியாணி மட்டும் தனியாக சாப்பிட. ஸோ எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் சீரக சம்பா chicken biryani தான். உங்கள் வீட்டில் பிரியாணியா இல்லை வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.